வாழ்க வளமுடன். நட்புகளே, இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். kelekkiar வந்தார் எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்களேன். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே 10 நாளைக்கு முன்னாடி நான் kelekkiar மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்து வியட்நாமில் எனக்கு வண்டு ரூபமாகவும் பட்டர்ஃப்ளை ரூபமாகவும் வந்தார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ என்னாச்சுன்னா, என் பையனுக்கு நான் இந்த விஷயத்த சொன்னேன். நான் சொல்லி 5 பேருக்கு தெரிஞ்சிருக்காரு. நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு சொல்லி அவருக்கு சுருட்டு வாசனை வந்திருக்கு. எங்கள் அம்மாவுக்கு சொல்லி வண்டு ரூபமாக வந்திருக்காரு. எங்கள் அம்மா என் தம்பிக்கு சொல்லி வண்டு ரூபமாக வந்திருக்காரு. எனக்கு பட்டர்ஃப்ளை ரூபமாகவும் வண்டு ரூபமாகவும் வியட்நாமில் வந்தாருன்னு நான் என் பையன்கிட்ட சொன்னேன். டே, அவன் கொஞ்சம் சேட்டைக்கார பையன்னு வச்சுக்கோங்களேன். டே, நீ kelekkiar மந்திரத்தை சொல்லுடா, உனக்கு எப்பவும் துணைக்கு வருவார், நீ நல்லா வந்துடுவாடா அப்படின்னு. உடனே அவன், என்னம்மா நீ இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டேன். டே சொல்கிறேன்டா, அம்மாக்காக செய்டான்னு. அப்போ அவன் மனசில் நினச்சிருக்கான், நான் kelekkiar மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ ஷட்டில் விளையாட போகிறான். இந்த நிமிஷம் நான் ரெக்கார்ட் பண்ண வீடியோ இது. ஷட்டில் விளையாட போகும்போது, kelekkiarே நீங்கள் வாங்க, ஆனால் எனக்கு வண்டு ரூபமாக வராதிங்க, ஒரு பட்டர்ஃப்ளை ரூபமாக வாங்கன்னு சொல்லி செருப்பை மாட்டின உடனேயும் இந்த அழகான பட்டர்ஃப்ளை, இதை பாருங்கள், ஒரு ரிஷி ரூபம் மாதிரியே தெரியுது. நல்லா நீங்கள் பெருசுப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கண்ணு, ஒரு மூக்கு, பக்கத்தில் ஒரு தாடி வச்ச மாதிரி ஒரு ரிஷி ரூபமாக தெரியுது இந்த பட்டர்ஃப்ளை. நல்லா பாருங்கள், தெரியுது. எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம் மக்களே. பையட்ட நானே, டேய் இந்த மாதிரி கும்பிடுடான்னு சொன்னதுக்கு, என்னம்மா நீ இந்த மாதிரிலாம் நீ சொல்கிற, இதெல்லாம் நம்ப முடியுமாம்மா அப்படின்னு சொன்னான். படியில் இறங்கி போனான், ஷட்டில் விளாட்றதுக்கு போகிறான். இப்போ படியில் இறங்கி போன போது சொல்லியிருக்கான், kelekkiarே வண்டு ரூபமாலாம் வந்துடாதீங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்த மாதிரி எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், பட்டர்ஃப்ளை ரூபமாக வர்றீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கான். நாளை காலையில் எந்திரிச்சு நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன்னு. செருப்பை மாட்டுறானா, இது பட்டர்ஃப்ளை மாதிரி இல்லை, மாத் மாதிரியும் இல்லை, பறந்து போய் அப்படியே பறக்குது. உடனே அவன் அம்மா ஓடிவா ஓடிவான்னா ஓடி போய் பார்த்தா இது அப்படியே எங்களோட அந்த கேட்டில் திறக்கிற கேட்டில் அப்படியே நின்றுச்சு. பார்த்தா ஒரு ரிஷியோட முகம் எனக்கு அப்படியே தெரிஞ்சுது. பட் உங்களுக்கு தெரியுதா தெரில, பெருசுப்படுத்தி பாருங்கள். அப்படியே 2 கண்ணு, ஒரு மூக்கு, குட்டியாக ஒரு தாடி மாதிரி அப்படி தெரிஞ்சுது. எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். கேளக்கிய சித்தரே நமோ நமக, கேளக்கிய சித்தரே நமோ நமகன்னு சொல்லிட்டே நான் வந்து திரும்ப லிஃப்ட்டில் ஏறி நான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தேன். ரியலி it's a miracle எனக்கு. அதனால் நாளையிலேருந்து என் பையனை சொல்ல சொல்லியிருக்கேன். ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.